ஒரு சாதாரண மனுஷனோட கொலை இல்ல, சோழ நாட்டோட இளவரசரோட கொலை. ஒரு நாட்டோட இளவரசரையே கொல்ல துணிஞ்சிருக்காங்கன்னா அவங்க யாரா இருப்பாங்க? ஆதித்த கரிகாலனோட கொலை மர்மத்துக்கான சாவி Udayarkudi அனந்தீஸ்வரர் கோவில்ல இருக்கு. இந்த கோவிலோட கர்ப்ப கிரகத்துக்கு அப்படியே பின்னாடி இருக்கிற சுவர்ல தான் எங்கேயோ அந்த கல்வெட்டு இருக்குன்னு தெரியும்.
க ரி கால சோழனை கொன்று
துரோகிகளான சோமன், தம்பி ரவிதாசனான பஞ்சவன் பிரம்மாதிராஜனும். இது ஒரு சாதாரண நன்கொடை பத்திரத்துக்காக வெட்டப்பட்ட கல்வெட்டு. ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய மர்மத்தோட சாவிய ஒளிச்சு வச்சிருக்கு.
இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம், உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய.